வாங்க வாங்க கவிமா, வாங்கம்மா கவிமா, எப்படி இருக்கீங்க? தப்புன்னு யாரு சொன்னா?
வாங்க, பேசுங்க, அவ்வளோதான். ஹேப்பியாக பேசுங்க, சந்தோஷமாக பேசுங்க, அவ்வளோதான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னையோட அவ்வளோதான். இன்னைக்கு ரூம் மட்டும் காலி பண்ணிடுவேன். நாங்கள் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருக்கோம். நான் என் வண்டி ஆந்திராவில் இருக்குது, ஆந்திரா கிளம்பிடுவேன். அப்பா துணி துவைச்சி போட்டது உடம்பு அவ்வளோ டயர்டு. ஏ சாமி.
ரொம்ப சந்தோஷம். நான் இனிமேல் லைவும் போடல, ஒன்றும் போடல. இது எதுக்கு எனக்கு தேவையில்லாத வேலை? ஆ?
யாரோ ஒருத்தவங்க இருக்கீங்க. ஆனால் யாரும் தெரியலையே. சந்தோஷங்க. மணி இப்போ 4:50 ஆயிடுச்சு. நான் கிளம்புறேன். ஆமாம், வண்டி ஆந்திராவில் இருக்கா? சரிங்க, போயிட்டு வரேன். பாய். மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சவங்களாம் நேற்று வந்தாங்க. நான் டெய்லி வீடியோ போட்டால் கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதுலேயும் பாதி கமெண்ட்ஸு இன்னைக்கு இல்லை. சந்தோஷம், சந்தோஷம். ஒரு மொபைல் ஃபோனில் சும்மா பேசுறது கூட தப்பாக நினைக்கிறேன்னா நான் அவ்வளோ கேவலமாக இருக்கேன் இல்லையே. தப்பாக நினைக்கிறவங்களத்தான் போய் தேடி தேடி போய் விழுந்து சாகுறாங்க. சந்தோஷம். என்னமோ நடக்கட்டும். சரிங்க. யாரோ ஒருத்தங்க இருக்கீங்களே, நான் நினச்சா யார் நினைக்கிறது? ஐயோ, ஒரு ஆள் இருக்கீங்க, ஆனால் யாரும் தெரில. சரிங்க. 12 நிமிஷத்தில் ஒருத்தவங்க கூட எனக்கு மெசேஜ் பண்ணலை. ரொம்ப சந்தோஷம். இனிமேலே என் குரல் கேட்டு யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலை. இப்போ தான் நான் கிளம்புறது, அவ்வளோதான். இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு கிளம்புனா நாளைக்கு காலை ஆந்திரா போயிடுவேன். நாளைக்கு காலைல ஆந்திரா போயிட்டேன் அப்படின்னா திங்கக்கிழமை வண்டி எடுத்துருவேன். வாங்க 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 ஆர்கே, வணக்கம் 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 ராம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப காணும் பொங்கல் இன்னைக்கா? அதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கும்போது நடந்ததுங்க. சந்தோஷம். நீங்கள் வந்தாலே சந்தோஷம் ஆர்கே. ஹேப்பி ஹேப்பி சந்தோஷம்.
இப்போ ரூம்லேருந்து கிளம்பிட்டேன் ஆர்கே. வண்டி கிளம்பிட்டேன். வண்டி ஆந்திராவில் இருக்குல்ல, இது செங்கல்பட்டு ரூம். இது நாங்கள் வாடகைக்கு தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். நான் கிளம்பிட்டேன். ஆ சாப்பிட்டேன். சாப்பாடு இருங்க எடுத்துக்காட்டா. சாப்பாடு மட்டன். அப்படியே இருங்க. லைட் மட்டன் சாப்பாடு ரூம்ல நான் செஞ்சது. நான் செஞ்ச ஆர்கே. இது நாங்கள் இருக்க ரூமு தாங்க ஆர்கே. மாதம் மாதம் 6000 ரூபா வாடகை. நான் 3000 ரூபா, இன்னொரு டிரைவர் 3000 ரூபா. என்ன செய்ய சொல்றீங்க? என்னோட நான் சாப்பிட நான் தானே சோறு பொங்கணும். கல்யாணம்னு ஒன்று முடித்தேன், நாசமாக போச்சு. அதை விட்டுற வேண்டியதுதான். என்ன சொல்றீங்க? தைரியமாக வளர்த்த எங்கள் அம்மா மனத்தை போயிட்டேன். நல்லா இருக்கீங்களா ஆர்கே? ஆர்கே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இது நம்ம சிக்கன் சிக்கன் கிச்சன் கிச்சன் சமையல் ரூமு. இது சமையல் ரூமு. அப்படியே வந்து இது நடுவில் உள்ள காலு, இதுதான் வாசல். இது பெட்ரூமு. இது பெட்ரூம். சூரிய பகவான் கிளார் பயங்கரமாக அடிக்காது. ஆமாம், இது பெட்ரூம். 15,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் இந்த கட்டிலு மெத்தை. இதை படுத்தா தூக்கம் பாருங்க. போகிற தலகாணி தான் நல்லா தூங்குவேன், உருண்டு உருண்டு தூங்குவேன். நல்லா நல்லா சந்தோஷம் சந்தோஷம். ஹேப்பி தான் வாழ்க்கை. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் சந்தோஷம் ஆர்கே. என்னைய ஆர்கேன்னு என் தம்பி கூப்பிடுவான். ஏன்னா என் பேர் Ramakrishna னா, எங்கள் அப்பா பேர் ஜெயராஜ். JRK அப்படி கூப்பிடுவான். JRK அப்படிமா. அதான் உங்கள் பேர் ஆர்கேன்னு பார்த்தோன்னே ஒரு ஒரு சந்தோஷம் வரும் எனக்கு. என் தம்பி கூப்பிட்ற மாதிரியே இருக்கணும்.
இதில் பாருங்க, உங்கள் லைவில் இன்னொரு ஆர்கே வராங்க பார்த்தீங்களா? பாத்திரத்தமாக கழுவியாச்சு. இனிமேல் அடுத்த 20 நாள் கழிச்சு தான் இந்த வீட்டுக்கே வேலை. 20 நாள் கழிச்சு வீட்டுக்கு வருவோம். மாதத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் இந்த வீட்டை தங்குவோம் நாங்கள். இந்த வீட்டுக்கு மாதம் வந்து வாடகை 6000 ரூபா. இது இது குளியல் ரூமு, அவ்வளோதான் அர்த்தம். குளியல் ரூமு தான், அவ்வளோதான். அவ்வளோதான், 6000 ரூபா. சரிங்க யாருக்கே, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷம். சாப்பிட வாங்க. சாப்பிட வரீங்களா? ஆனால் நீங்கள் எந்த ஊர்னு எனக்கு தெரியாது யாருக்கே. இந்த இதில் தான் இன்னைக்கு எல்லாம் மட்டன் பூரா வேக வச்சு பாத்திரத்தை கழுவி அப்படியே அடிக்காச்சு. இனிமேல் 4 நாள் இது வெங்காயத்தை கட் பண்ணது. இன்னொரு 4 நாள். ஆஹா, அடுத்து இனிமேல் வந்தால் இது 20 நாள் கழிச்சு ஒரு ரூமுக்கே வருவோம். இதில் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுட்டு கழுவி போட்டு அப்படி கிளம்ப வேண்டியதுதான். சாப்பிட்டீங்களா ஆர்கே? சொன்னதே சொல்கிற நினைக்காதீங்க, எனக்கு பேசவே தெரில. தெரியுது தெரியுது, அதான் கேலி பண்ணுறீங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் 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 ஜோதி சிஸ்டர் மெசேஜ் தெரியுது, காமிக்குது, ரைட்டு தான், எனக்கும் காமிக்குது. உங்கள் ஜோதியே எங்களை இணைய கேலி பண்ணுறாங்க. ஆர்கே, நான் சின்ன வயசில் கல்யாணம் முடித்தேன் ஆர்கே. என் மனைவி இறந்துட்டாங்க. என்ன இந்த மாதிரி லைவு யூடியூப்ங்கிறது ஒரு 4 மாதம் முன்னாடி ஆரம்பித்தது ஆர்கே. கொஞ்சம் நல்லா கேளுங்க, நான் தப்பாலாம் பேச எனக்கு தெரியாது ஆர்கே, மனசார சொல்கிறேன்ல. நான் இட்லி மட்டன் குழம்பு வாங்க. இங்கே மட்டன் குழம்பு இருக்கு. இட்லியா? மதியம் இட்லியா? என்ன இருக்கு? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன் இல்லை, என் பொம்பாள் என் ஒய்ஃப் இறந்துட்டாங்க இருக்கு. நான் 25 வயசு கல்யாணம் முடிச்சேன். 26 வயசுல என் பொம்பாளை இறந்து போச்சு. அப்புறம் பயந்துட்டேன், அப்படியே விட்டுட்டேன், பயந்துட்டேன், அவ்வளோதான். ஏமாத்துகிற குணமோ இல்லை வேற மாதிரி ஒரு மனசு இருந்தால் எல்லாம் பண்ணுவாங்க. அவளுக்கு பிரெயின் கேன்சர், மூளையில் ஏதோ கேன்சர். ஒரு ஒரு வீடியோ பார்க்குறோம், வீடியோ நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஒரு ஆர்டின் இருக்குங்களா, ஆர்டின், அது அனுப்ப கூட கொஞ்சம் என் கை நடுங்கும். ஏன் அப்படின்னா அது நீங்கள் அனுப்புனா நல்லாயிருக்கும், நாங்கள் அனுப்புனா தப்பாக போயிருமே அப்படின்ட்டு அந்த ஆர்டின் கூட அனுப்ப மாட்டேன். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வீடியோலாம் போடுவீங்க. இந்த ஜோதியே என்னை அசிங்கப்படுத்துது. அதில் இருந்து விடுவேன் என்று வந்தது, அதனால தான் பிடிக்கலை என்று சொன்னேன். இதில் என்ன தப்பு? நீங்கள் இருந்து இருந்து போயிடுவீங்க சொன்னால் எல்லோரும் சந்தோஷப்படுவார். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். கேபி ஜோதி, நான் தான் தேவையில்லாத வேலை பார்த்தேன். சந்தோஷம். சரிங்க ஆர்கே, பார்ப்போம். நான் நாளைக்கு காலையில் நான் ஆந்திரா போயிட்டு நான் உங்களுக்கு லைவ் போடுறேன். உங்கள் லைவ் வரேன் ஆர்கே. எல்லாருமே சுயநலமாக பேசுவாங்க.
நீங்க இறந்து போயிருவீங்க சொன்னா எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள். சுத்தம். சரிங்க இருக்கே, நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் ஆந்திராவில் போய் லைவ் போடுறேன். ஏன் அப்படின்னா இப்போ வேறு கம்பெனி வண்டியில் நான் ஆந்திரா போகிறேன். இப்போ நான் கிளம்பிட்டேன். நான் துணியெல்லாம் இந்த வெளியில் இது வெளியில் துணி காயுது, துணி துவைச்சு போட்டிருக்கேன். என் அக்கா போன் போடுறா. நாளைக்கு நான் உங்களுக்கு, நாளைக்கு உங்கள் லைவ் வரேன். லைவ் கட் பண்ணுறேன். என்ன சொல் ஜோதி? என்னத்தா என்னத்தா? நான் செத்தா சந்தோஷப்பட யாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க. நான் செத்தேன் அப்படின்னா எங்கள் அம்மா சந்தோஷப்படுவா, அவ்வளோதான். தனமாக அரை லட்சம் சம்பாதிக்கேன். ஒரு வாய் சோறு இல்லை. இங்கே பார், இந்த ரூமுக்கு வந்தால் தான் 3 பேர் சோறு சாப்பிட்றேன். இந்த சட்டி தெரியுதா ஜோதி? தெரியுதா? நல்லா பாரு. Jothi sister, Jothi sister, happy happy Jothi sister. Mutton ஏத்தா Jothi sister, mutton gravy, rice, white rice. My cooking Jothi sister. Sister RK ஓகேங்க, ஓகே, சரிங்க சரிங்க, சந்தோஷம். ஆர்கே போயிட்டு வாங்க, உங்கள் லைவ் வாரேன் நான்.
சகோதரி, சகோதரி வாங்க சகோதரி, நல்லா இருக்கீங்களா? ஹாய் அண்ணா, வணக்கம். என்ன பண்ண, சாப்பிட்டு முடித்தேன். அடுத்த ரவுண்டு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டீங்களா சகோதரி? முரளி அர்ச்சனா, அர்ச்சனா. எல்லார் பேருமே சந்தோஷமா இருக்கா சகோதரி? மேலே இருக்கவங்க ஜோதி ஹரிசன் இருக்காங்களே, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க வந்து கன்னடம், அவங்க வந்து அவங்க தமிழ். சாப்பிட்டானா நீங்கள்? நான் சாப்பிட்டேன்ப்பா. இந்த பாரு. ம், சாரி, இந்த பாருங்க. மட்டன் சாப்பாடு. நான் செங்கல்பட்டு ரூமில் இருக்கேன்ப்பா. வண்டிக்கு இப்போ கிளம்பிடுவேன் நான். ஆந்திரா போகணும் நான் அடுத்து. இல்லைப்பா சகோதரி, நீங்கள் லைவ் போடுவீங்க பார்ப்பேன். எனக்கு பேச தெரியாதுல்ல, நான் என்ன பேச முடியும்? தங்கச்சிக்கு மரியாதை வேண்டாம். நான் இங்கு யாரு கூட சொல்லுங்க அண்ணா. ராம் பிரதர், நான் சொன்ன தப்பா புரிஞ்சுட்டு எப்பவும். மட்டனா வெயிட் தான் அப்போ. சகோதரி, நான் எப்பவுமே பண்ணி மாதிரி தான் இருக்கேன். சகோதரி, நான் பண்ணி மாதிரி தான் இருக்கேன். ரூமில் படுத்தாதான் நல்லா தூக்கம் வருது. ஏன்னா வண்டியில் வந்து நான் கால் நீட்டி நல்லா படுத்துக்க முடியாது. இந்த ரூமுக்கு 6000 ரூபா வாடகை சகோதரி. இந்த ரூமுக்கு 6000 வாடகை. நல்லா இருக்கீங்களா? சகோதரர் எப்படி இருக்காரு? ஜோதி, எங்கள் வீடு எங்கள் ஊரில் இருக்குது. நான் இது செங்கல்பட்டில் தனியாக ரூம் வாடகைக்கு எடுத்துருக்கேம்மா. செங்கல்பட்டு. எங்கள் ஊர் ராஜபாளையம். அர்ச்சனா, ஐயோ பேர் சொல்லக்கூடாதோ? அர்ச்சனா சகோதரி, என் வீடு ராஜபாளையம். என் தங்கையே, அருமை சிஸ்டர். இது வாடகைக்கு ரூம் எடுத்துருக்கோம் நாங்கள். என் வாழ்க்கையை மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியாது ராம். நான் நல்லா இருக்கேன்டா தங்கமே. காசிமேடு வந்தால் வீட்டுக்கு மீன் குழம்பு சாப்பிட வருவேன். எனக்கு மீன் குழம்பு இல்லை, வீட்டில் வந்து சண்டை போடுவேன். சரியா சகோதரா சகோதரி? எனக்கு இதெல்லாம் புதுசுப்பா. இப்போ தான் பழகுறேன்னா ஒரு ஒரு தயக்கம், ஒரு பயம்.